புதுப்பட்டி பள்ளியினுடைய பொருளாளர், புதுப்பட்டியிலிருந்து யார் வந்திருக்கீங்களா? புதுத்தெரு பள்ளியினுடைய செயலாளர் இருக்கீங்களா?
உங்களுக்கு கடைசி மூச்சு வருகின்ற வரைக்கும் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று சொல்கிறார். ரமலான் மாதம் அவனை வணங்க போதிக்கும், படைத்தவனுக்கு பணிய போதிக்கும். நோன்பும் அவ்வாறே. ஜகாத் படைப்பினங்களுக்கு ஈன அவர்களுக்கு கொடுக்க பணிக்கும். ஹஜ், இதுதான் இஸ்லாமிய கொள்கை. கண்ணியமிக்கவர்களே, இது இந்த இரண்டும் உரிய கடமைகளை நிறைவு செய்து விட்டோம். ஈத் வந்தது, ஏழைகளுக்கு ஈந்து விட்டோம் என்று நம் மட்டும் வணங்குவதற்குரிய மாதம் அல்ல. நாம் வணங்கினோம், அல்லாஹ் நமக்கு நன்மைகளை வழங்குவான். ஆனால் படைத்தவனை வணங்க வேண்டியது நம் வாழ்நாள் எல்லாம் நம்முடைய இறுதி மூச்சு வரைக்கும் வணங்க வேண்டும். அந்த உறுதியை நாம் இந்த பண்பாடு அல்ல, பண்பல்ல. எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதனுக்கு தேவையோ அப்பொழுதெல்லாம் இறைவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஆற்றல்களை கொடுக்க வேண்டும். அருட்கொடைகளை வழங்கிக் கொண்டே. ஒரு தடவை பெருமானார் தன்னுடைய தோழர்களுக்கு சொன்னார், தர்மம் செய்பவர்களை இறைவன் செல்வத்திலே
الله أكبر، الله أكبر، الله أكبر. الحمد لله رب العالمين.
الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم ولا الضالين. الله أكبر. سمع الله لمن حمده.
الله أكبر.
إن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. لا إله إلا الله، الله أكبر. رحمة للعالمين هو سيدنا سيد المرسلين وسيد الأنبياء ونبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله. மருத்துவமனை கஷ்டங்களை நீக்கிடு என்று கேட்கப்பட்ட துஆக்களை கொண்டாடுகிறோம். எங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக, நோய்களுக்கெல்லாம் நல் நிவாரணத்தை தருவாயாக. அல்லாஹ் எங்களுக்கு மருத்துவமனை செலவை இல்லாமலாக்கி அல்லது குறைத்து அவற்றையெல்லாம் மற்றவர்களுக்கு மனமகிழ்ச்சியுடன் வழங்கி அவர்களை உயர்த்திட தௌஃபீக் செய்வாயாக. எங்கள் பிள்ளைகளை கல்வியில், அறிவில், ஞானத்தில், ஆற்றலிலே உயர்த்திடுவாயாக. அல்லாஹ் இக்காலத்தில் இருக்கக்கூடிய ஆலிம் உடன்.
நிறைய இருக்கிறார்கள் யா அல்லாஹ். இன்று பெண்களை விட ஆண் மணமகன்கள் தான் யா அல்லாஹ், வாலிபர்கள் தான் திருமணம் முடிக்காமல் அதிகம் இருக்கிறார்கள் ரப்பே. அவர்களுக்கெல்லாம் நல்ல ஜோடிகளை நீ ஏற்படுத்தி தருவாயாக. எங்கள் பெற்றோர்களால் எங்களுக்கு சொர்க்கத்தை தருவாயாக. எங்கள் பிள்ளைகளால் எங்களுக்கு கண்ணியத்தையும் மகிழ்வையும் தருவாயாக. எங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் தந்தருள் புரிவாயாக. தீமைகளை விட்டு எங்களை நீ மேலான உனது ஹபீப் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தால் ஏற்று ரப்பி மின் குல்லி தன்பின் வ ஹதீஅத்தின் வ அத்தூபு இலைஹி. எங்கள் பாவங்களை மன்னித்திரு யா அல்லாஹ். மாசற்ற
سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن رب العالمين.
அனைத்து இமாம்களுக்குரிய மரியாதை அவரவர்களுடைய மஸ்ஜிதுகளிலே தேடி வந்து தரப்படும்.
One more, one more.